ஓம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் குரு பெயர்ச்சி பலன்கள். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியாகிய குரு மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மறைவிடஸ்தானத்தில் இருக்கிறார். குரு பகவான் மிதுன ராசிக்கு பாதகாதிபதியும் ஆவார். தொழில் சார்ந்த விஷயங்களிலும் மனைவி மற்றும் உறவுகளாலும் விரயங்கள் ஏற்படும். கவனமாக இருந்தால் அவை சுப விரயங்களாக ஏற்படும். மிதுன ராசிக்கு குரு நான்காம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். மிதுன ராசிக்காரர்கள் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவும் தங்களது சுகங்களுக்காகவும் விரயங்களை செய்வார்கள். உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக செலவுகள் செய்ய நேரிடும். கடன் வாங்க நேரிடும். திடீரென்று வரக்கூடிய சுப விரயங்களும் திடீர் ஆதாயங்களும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வைகாசி முப்பது ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை சூரியன் சாரத்தில் குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் அலைச்சல் அதிகமாக இருக்கும். அரசு சார்ந்த விஷயங்களுக்காக செலவு செய்ய நேரிடும். சந்திரன் சாரத்தில் சஞ்சாரிக்கும் போது குடும்பத்திற்காக விஷயங்களில் ஆதாயமும் விரயமும் சமமாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் கவனமாக இருந்தால் அதிகப்படியான திடீரென்று வரக்கூடிய விரயங்களை சமாளித்து கொள்ளக்கூடிய நிலை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சுகம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தன்னுடைய வேலைகளை தள்ளி போடுவதை தவிர்த்து செய்யக்கூடிய வேலைகளை குறித்த நேரத்தில் செய்து முடிப்பது இவர்களுக்கு தொந்தரவுகளையும் குறைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கும் ஆதாயமாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் சிறிது கவனமாக இருந்தால் பிள்ளைகள் மூலமாகவும் மனைவி சார்ந்து வகையில் மூலமாகவும் விரயங்கள் ஏற்படுவதை பெரும்பாலும் தவிர்க்க முடியும். வயிறு சார்ந்த உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். மாவு பதார்த்தங்களையும் எளிதில் ஜீரணமாகாத உணவுப் பொருட்களையும் தவிர்த்தல் நல்லது.
மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் சந்திர சூடேஸ்வரரான சிவபெருமானை வணங்கி வர நன்மைகள் அதிகரிக்கும். தங்களது ஜென்ம நட்சத்திரமான மிருகசீரிட நட்சத்திரம் வரும் நாளில் புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள் செய்தால் நற்பலன்கள் அதிகம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களும் சிவபெருமானை வழிபடுவது நன்மையை தரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தங்களது நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தேவதையான ஸ்ரீராமபிரானை வழிபட நன்மை அதிகமாக கிடைக்கும்.